ரொம்ப ஒரு பகுதி என்னை அதிகமாக என்னை கவர்ந்தது. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்தில் எலிசாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளை இந்நேரத்திலே சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தையை சொல்ற. அப்போ கூட இருக்கிற ராஜாவுக்கு கைலாக கொடுக்கிற பிரதானி ஒருத்தன் சொல்றாரு, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா? அதுக்கு எலிசா சொல்றாரு, உன்னுடைய கண்களினால் அதை காண்பாய், ஆனாலும் அதிலே நீ சாப்பிட மாட்டாய். இங்க பாருங்க, இங்க கர்த்தருடைய கிரியை இங்க இருக்கு. இங்க எலிசா சொல்றாரு, ஐயா கர்த்தருடைய கிரியை ஐயா இது, நாளைக்கு இந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார் அப்படின்னு சொன்னா, இந்த மனுஷன் சொல்றான், இந்த பிரதானி சொல்றான், வானத்தின் மதகே திறந்தால் நடக்குமா ஐயா, இது நடக்குமா? அவன் சொல்றான், அதெல்லாம் நடக்காது. அவர் மறுக்கிறாரு, இது there is no way. See, நல்லா கவனிங்க, இந்த பேசுறது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த மனுஷன் ஏன் இப்படி சொன்னான் தெரியுமா? வானத்தின் மதகுகளே திறந்தாலும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவன் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவர்கள் போய்கொண்டிருந்த சூழ்நிலை அப்படி. அந்த சமாரியா பட்டணத்தில் இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னா, ரொம்ப கொடூரமான சூழ்நிலை இருக்கிறாங்க. உங்களுக்கு சில பேர் தெரியும் என்ன சூழ்நிலை, படிச்சீங்கன்னா அந்த பகுதி படிச்சீங்கன்னா நம்ம புரிந்து கொள்ளலாம். என்ன சூழ்நிலை இருக்கிறாங்கன்னா, பஞ்சம். பஞ்சம்னா சாதாரண பஞ்சம் இல்லை. எந்த அளவுக்கு பஞ்சம் இப்போ வந்திருக்குன்னு சொன்னா, 2 தாய்மார்கள் பேசிக்கொள்றாங்க. அவங்க சொல்றாங்க, அம்மா நம்ம 2 பேர்ட்ட ஆளுக்கு ஒரு பையன் இருக்கிறான், இந்த பஞ்சத்தில் என்ன பண்றேன்னு தெரில, ஒன்று பண்ணுவோம், இன்றைக்கு என்ன பண்ணலான்னா உன் பையனை வெட்டி நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா ஏத்துக்கிறாங்க. பசி கொடுமை. சொந்த தாய் தன்னுடைய பிள்ளையை கொன்று இப்போ 2 பேரும் சாப்பிட்டாச்சு. இப்போ டீல் என்னன்னா, இன்றைக்கு உன் பிள்ளையை கொல்லு, நாளைக்கு என் பிள்ளையை கொல்லுவேன். இப்போ இந்த அம்மா வந்து ஒரு பிள்ளையை கொன்னாச்சு. இப்போ இந்த 2 பேரும் வந்து சண்டைக்கு கேஸ்க்கு வந்து ராஜா முன்னாடி கேஸில் நிற்கிறாங்க. என்ன கேஸ் தெரியுமா? இந்த அடுத்த பொம்பளை சொல்கிறான், நேற்று என் பிள்ளைய கொன்னுட்டேன்யா, இன்னைக்கு எங்க அக்ரிமெண்ட் படி இவ பிள்ளை இன்னைக்கு கொல்லணும், ஆனா இவ ஒளிச்சு வச்சுட்டாயா. இந்த ராஜா இதை கேட்டுட்டு அவனுடைய வஸ்திரத்தை கிழிச்சிட்டு அழுகுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலை கர்த்தருடைய கிரியை அந்த இடத்துல வருது, கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அவன் சொல்றான், நாளைக்கு கர்த்தர் மாற்றுவார் அப்படின்னு சொல்றான். அப்பா வானத்தின் பலகணியை திறந்தால் நடக்குமாயா? நான் சொல்றேன், இன்றைக்கு ஒருவேளை நீங்க அந்த பிரதானியினுடைய அனுபவத்தில் நீங்க இருக்கலாம். இன்னைக்கு பாஸ்டர், நான் இன்னைக்கு போயிட்டு இருக்கிற நிலைமையில கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தா கூட நடக்காது pastor. There is no way. இது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை பாஸ்டர். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். கர்த்தருடைய கிரியைகள் மறுக்கப்பட முடியாத கிரியைகள், மறுக்கப்பட, you cannot deny the works of God, the works of God. உங்க பலத்தினால் இது முடியாம இருக்கலாம், உங்களுடைய பராக்கிரமத்தினால முடியாம இருக்கலாம், உங்க ஞானத்தினால, உங்க அனுபவங்களினால, உங்களுடைய அந்தஸ்துகளினால இதெல்லாம் முடியாம இருக்கலாம். ஆனால் எனக்குள் இருக்கிற கர்த்தர் பெரியவர், அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவர்.